அப்போ அந்த பூசணை என்பது எப்படி இருக்கிறதுங்க? ஆகமத்திற்கு முற்றும் மாறான பூசணை, முற்றும் மாறான பூசணை. எதையுமே ஏற்றுக்க முடியாது, அவர் செஞ்ச எதையுமே ஏற்றுக்க முடியாது. அப்படி ஒரு பூசணையை காட்டுகிறார் சேக்கிழார். இதற்கும் பேர் சிவபூசை, இதற்கும் சிவபூசைன்னு தான் பேர். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா சண்டீச பெருமான் செய்த பூசை, சண்டீச பெருமான் செய்த பூசை அது ஆகம பூசணை. ஆகமத்தில் எப்படியெல்லாம் பூசை செய்யணும்னு சொல்லி இருக்கிறார்களோ அப்படியே பூசை செய்கிறார். ஒரே ஒரு வேறுபாடு, எல்லா பொருளும் அவருக்கு கிடைக்கல. ஒரு பூசை செய்யணும்னா பூசைக்குரிய பொருட்கள் என்று இருக்கிறது. இன்னென்ன பொருட்கள் இருக்கணும், பால் வேணும், தயிர் வேணும், மஞ்சள், திருமஞ்சனம், அப்புறம் இன்னென்ன மலர்கள், பூசைக்குரிய மலர்கள், இன்னென்ன வகையான பாத்திரங்கள், இந்த இடம் பூசைக்குரிய இடம் என்று என்னெல்லாம்.